ஹே காய்ஸ், நீங்களும் கணிதம் பிடிக்கலன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கணக்குனாலே சரியாக புரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அதை விட்டு தள்ளுங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் மேக்ஸ் எப்படி படிக்கணும், ஏன் படிக்கணும், அந்த இது ஈஸியாக புரிஞ்சிக்க basic maths and small trick சொல்ல போகிறேன். காலேஜ்லேயோ ஸ்கூல்லையோ நம்மளால் ஒரு சம் சால்வ் பண்ண முடியலைன்னா நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ஸை நாமளே குறைச்சிக்கிறோம். அப்புறம் எனக்கு கணக்கு வரவே வராதுன்னு ஃபிக்ஸ் ஆகிடுறோம். ஆக்சுவலி ப்ராப்ளம் என்னன்னா, எப்படி படிக்கணும்னு தெரிஞ்சால் உங்களுக்கு மேக்ஸ் தான் ஈஸியான சப்ஜெக்டாக இருக்கும். நம்ம ஸ்கூலில் எல்லாரும் ஃபார்முலாஸ் மக்கப் பண்ணுவோம். ஆனால் மேக்ஸ் புரிஞ்சு படிக்கணுமே தவிர மக்கப் பண்ணவே கூடாது. சரி, okay, how to approach maths. Basics தான் ஃபஸ்ட் எப்பயுமே, அதாவது அடிப்படை தான் முக்கியம். ஒரு கட்டடம் கட்டுறோம் அப்படின்னா அதுக்கான அஸ்திவாரம் தான் முக்கியம். ஏன்னா அந்த அஸ்திவாரம் தான் அந்த கட்டடம் எவ்வளோ தூரம் போனாலும் தாங்கக்கூடியது. அதுமாரி தான் basic operations and multiplication tables இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்மளால் வந்து மேக்ஸை வந்து ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியும். ரெண்டாவது ப்ராக்டிஸ். ப்ராக்டிஸ் அண்ட் ரிவிஷன். மேக்ஸில் ஒன்லி ஒன் ஃபார்முலா, ஓகேங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து ஈஸியாக ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்னால் என்ன மேக்ஸ் ஈஸியாக படிக்க அப்படின்னா, ஸ்மால் ஸ்டெப்ஸ் தான் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து வைக்கணும். எப்பயுமே ஒரே மூச்சில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியாது. ஸோ சின்ன சின்ன சம்ஸாக எடுத்து நம்ம சால்வ் பண்ண ஆரம்பிக்கிறோம். Solve easy question first. கணக்கு போடுறதுக்கு ஒரு ஃப்ளோ இருக்கணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஈஸி சம் சால்வ் பண்ணாதான் நெக்ஸ்ட் போகிறது அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு ஒரு ஃப்ளோ போயிட்டு இருக்கும். எடுத்த உடனே ஒரு நல்ல பெரிய சம், அடுத்த சின்ன சம், அடுத்த பெரிய சம், இந்த மாதிரி மாறி மாறி போனால் நல்லா இருக்காது. ஸோ அதனால் என்ன பண்ணால் ஈஸி சம்மில் வந்து ஃபஸ்ட்டு சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்க, பழகுங்க. டைம்டு ப்ராக்டிஸுங்கிறது முக்கியம். ஏன்னா இனிஷியலாக நீங்கள் இப்போ தான் மேக்ஸ் எனக்கு வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா, ஸோ ஒரு டைமர் செட் பண்ணுங்கள். ஒரு 10 மினிட்ஸ் வந்து டைம் செட் பண்ணிட்டு ஸோ ஒரு சம் சால்வ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மிஸ்டேக்ஸ், ராங் ஆன்சர்ஸ் வந்தால் கூட நீங்கள் என்னன்னா ஒரி பண்ணவே கூடாது. அதுதான் நம்ம ஸ்ட்ரென்த்தாகவே மாறும். ஏன்னா மிஸ்டேக்ஸ் இருந்தால் தான் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி என்ன ஸ்டெப்பில் வந்து தப்பு பண்ணோம். ஸோ லைக் வந்து பார்த்தீங்கன்னா கேம் எடுத்துக்கலாமே. ஒரு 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 கேம் எடுத்துட்டோம்னா அந்த கேம் எப்படி எங்கே தப்பு பண்ணமோ அந்த தப்பு திரும்ப நடக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டே விளையாடுவோம்ல, அதுமாரி தான். ஸோ கேம் விளையாடுற மாதிரி தான் மேக்ஸ் போடுறதும். ஸோ அடுத்தடுத்த லெவல் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த சம்மா போடுறது தான். கணக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் இல்லை, நம்ம நினைக்கிற மாதிரியே இருக்கும், ஓகேங்களா? So try this method and see the change. மேக்ஸ்லையும் top student ஆகணுமா? இதே மாதிரி சூப்பர் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்க்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.